Welcome students. இன்றைக்கு நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்டா, இலங்கை வரலாறுல வந்து என்ன இலங்கை படம் குறிக்கிறபடி தான் பார்க்க போகிறோம். அவ்வகையில் வந்து இலங்கை படம் குறிக்கிறது வந்து என்ன முக்கியமான ஒன்று. இலங்கை வரலாறுல வந்து என்ன ஈஸியாக மார்க்ஸ் தட்டி கொள்ளக்கூடியதாக காணப்படுவது என்ன இந்த இலங்கை வரலாறுல வந்து மேப் குறிக்கிறது மட்டும்தான். அவ்வகையில் வந்து நாங்கள் முதலாவதாக பார்க்க போகிறது வந்து என்ன குளங்கள். அவ்வகையில் வந்து மல்வத்தோயா நதியில் வந்து ரெண்டே ரெண்டு குளம் இருக்குது. என்ன குளம்ண்டா ஜோதவாவி, மற்றது நாச்சதுவாவி. அதுக்கு கீழே வந்து கலாஓயாவுக்கு கீழே வந்து ரெண்டு குளங்கள் காணப்படுகின்றது. அது வந்து என்ன கலாவாவியும் அதுக்கு மேலே வந்து தப்போவாவியும் காணப்படுகின்றது. அதுக்கு பிறகு இங்கே மகாவலி கங்கைக்கு கீழே வந்து நீர்த்தேக்கங்கள் காணப்படுகின்றன. என்னென்னா விக்டோரியா நீர்த்தேக்கம், ரந்தனிவெல நீர்த்தேக்கம், கொத்மலை நீர்த்தேக்கம் போன்ற நீர்த்தேக்கங்கள் காணப்படுகின்றன. அதுக்கு கீழே சொரபொர வாவியும் காணப்படுது. மற்றது கிழக்கு பக்கமாக பார்த்தா சேனநாயக சமுத்திரமும் மாதுரு ஓயா நீர்த்தேக்கமும் காணப்படுது. மகாவலி கங்கைன்ற மிகப்பெரிய குளமாக காணப்படுது பராக்கிரம சமுத்திரம். பராக்கிரம சமுத்திரத்துக்கு நேர கா மேலே காணப்படுவது வந்து மின்னேரியா குளம், கவுடுலுவாவி, குருளுவாவி போன்ற குளங்கள் வந்து காணப்படுது. அடுத்து வந்து ஜானோயால வந்து என்ன குளம் காணப்படுதுண்டா குருளுவாவி. ஜானோயால வந்து என்ன குளம் காணப்படுது? குருளுவாவி. ஜானோயாவுக்கு பக்கத்தில் வந்து காணப்படுவது வந்து கந்தளாய் குளம். ஜானோயாவுக்கு பக்கத்தில் வந்து காணப்படுவது வந்து கந்தளாய் குளம். அடுத்து வந்து ஜானோயாவுக்கு மேலே ஒரு நதி ஒன்று போகுது. அதில் வந்து என்ன குளம் காணப்படுதுன்னா பதவியா குளம். அதற்கு பிறகு கனகராயன் குளம் என அழைக்கப்படுகின்ற இரணைமடு குளம் வந்து காணப்படுது. அதுக்கு மேலே இங்கே வடமாகாண எல்லைக்குள்ளே வந்து காணப்படுது என்ன இரணைமடு குளம். அடுத்ததாக வந்து நாங்கள் பார்க்க போகிறது என்னென்னா அடுத்ததாக வந்து நாங்கள் பார்க்க போகிறது வந்து நதிகளும் ஆறுகளும். அவ்வகையில் வந்து முதலாவதாக பார்க்க போகிற நதி வந்து மல்வத்து ஓயா. மல்வத்து ஓயான்ற மறுபேர் வந்து என்ன கதம்ப நதி அருவியாறு. என்ன மல்வத்து ஓயான்ற மறுபேர் வந்து கதம்ப நதி அருவியாறு. மல்வத்தோயாக்கு கீழே காணப்படுவது வந்து மோதகரம் ஆறு. மல்வத்தோயாக்கு கீழே காணப்படுவது வந்து என்ன மோதகரம் ஆறு. அடுத்த வந்து மோதகரம் ஆறுக்கு கீழே காணப்படுவது வந்து கலா ஓயா. கலா ஓயான்ற மறுபேர் வந்து என்ன கொணநதி, கோணநதி, பொன்பரப்பி ஆறு. கலா ஓயான்ற மறுபேர் வந்து என்ன கொணநதி, கோணநதி, பொன்பரப்பி ஆறு. அடுத்த வந்து தெதிரு ஓயா. தெதிரு ஓயாண்ட மறுபேர் வந்து ஜஜ்ஜர நதி. தெதிரு ஓயாண்ட மறுபேர் வந்து ஜஜ்ஜர நதி. அடுத்து தெதிரு ஓயாக்கு கீழே காணப்படுவது வந்து மகா ஓயா. அதுக்கு கீழே வந்து காணப்படுவது வந்து கல்யாணி நதி அல்லது கல்யாணி கங்கை. அவ்வகையில் வந்து கல்யாணி நதி, அதாவது களனி கங்கைக்கு கீழே காணப்படுவது வந்து என்ன கழுகங்கை. களனி கங்கைக்கு கீழே காணப்படுவது வந்து கழுகங்கை. அவ்வகையில் வந்து கழுகங்கைன மறுபேர் வந்து என்ன காணகங்கை. கழுகங்கைன மறுபேர் வந்து காணகங்கை. கழுகங்கைக்கு கீழே காணப்படுவது வந்து என்ன ஜின் கங்கை. கழுகங்கைக்கு கீழே காணப்படுவது வந்து ஜின் கங்கை. ஜின் கங்கைக்கு கீழே காணப்படுகின்ற நதி வந்து நில்வளவ கங்கை. நில்வளவ கங்கைக்கு கீழே காணப்படுகின்ற நதியின் பேர் வந்து என்ன வளவகங்கை. வளவகங்கை என்ற மறுபேர் வந்து என்ன? வன நதி அல்லது வனவாகினி நதி. வளவகங்கை என்ற மறுபேர் வந்து என்ன? வன நதி அல்லது வனவாகினி நதி. அடுத்தா பார்க்க போகிற வந்து கிருந்தியோயா. கிருந்தியோயான்ற மறுபேர் வந்து என்ன? கரிந்த நதி. கிருந்தியோயாண்ட மறுபேர் வந்து என்ன? கரிந்தி நதி. மாணிக்க கங்கைன்ற மறுபேர் வந்து என்ன? கப்பரகந்த நதி. மாணிக்க கங்கைன்ற மறுபேர் வந்துட்டு கப்பரகந்த நதி. அடுத்தா பார்க்க போகிற வந்து கும்புக்க நோயா. கும்புக்க நோயாண்ட மறுபேர் வந்து என்ன? குடிகந்த நதி. கும்புக்க நோயாவின்ற மறுபேர் வந்து என்ன? குடிகந்த நதி. அதுக்கு மேலே காணப்படு வந்துன்னா கல்லோயா. கல்லோயால காணப்படுகின்ற குளம் வந்து என்ன? சேனநாயக்க சமுத்திரம். கல்லோயால வந்து காணப்படுகின்ற குளத்தின் பேர் என்ன? சேனநாயக்க சமுத்திரம். இந்த கல்லோயாக்கு வந்து காணப்படுகின்ற ம கல்லோயாண்ட மறுபேர் வந்து என்ன? பட்டினப்பாலை நதி. கல்லோயாண்ட மறுபேர் வந்து என்ன? பட்டினப்பாலை நதி. கல்லோயாக்கு மேலே காணப்படுவது என்ன? மகாவலி கங்கை. கல்லோயாக்கு மேலே காணப்படுகின்ற நதி என்ன? மகாவலி கங்கை. மகாவலி கங்கை என்ன மறுபேர் வந்து என்ன? மகாவாழு நதி. மகாவாலுகா நதி என்ன? மகாவாலுகா நதி. மகாவலி கங்கை என்ன மறுபேர் வந்து என்ன? மகாவாலுகா நதி. அடுத்த மகாவலி கங்கைக்கு மேலே காணப்படும் வந்து ஜானோயா. மகாவலி கங்கைக்கு மேலே காணப்படும் வந்து ஜானோயா. அதுக்கு மேலே காணப்படுகின்ற நதி என்ன? கனகராயன் ஓயா. க நதி கனகராயன் ஓயா அல்லது கனகராயன் ஆறு. அதுக்கு மேலே காணப்படுகின்ற கனகராயன் ஆறுக்கு காணப்படுகின்ற குளம் வந்து என்ன குளம்ண்டா? இரணைமடு குளம். அடுத்த நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்டா? அடுத்த வந்து நாங்கள் பார்க்க போகிறது வந்து கால்வாய்களும் அணைகளும் பற்றி தான் பார்க்க போகிறோம். என்ன? கால்வாய்களும் அணைகளும் பற்றி தான் பார்க்க போகிறோம். அவ்வகையில் வந்து முதலாவது என்ன? திஸ்ஸவாவி. முதலாவது குளம் என்ன? திஸ்ஸவாவி. இந்த திஸ்ஸவாவிக்கும் கலாவாவிக்கும் இடையே இணைக்கக்கூடிய கால்வாய் வந்து ஜோத எல கால்வாய். என்ன? கலாவாவிலிருந்து திஸ்ஸவாவிக்கு நீரை கொண்டு செல்வதற்காக உருவாக்கப்பட்ட கால்வாய் என்ன? ஜோத எல கால்வாய். கலாவாவிலிருந்து திஸ்ஸவாவிக்கு நீரினை கொண்டு செல்வதற்காக உருவாக்கப்பட்ட கால்வாய் வந்து ஜோத எல கால்வாய். அடுத்த வந்து அம்பன் கங்கைக்கு குறுக்கே அணை கட்டி உருவாக்கப்பட்ட அணை என்ன? எலகர அணை. எலகர அணையிலிருந்து போகிற கால்வாய் என்ன? எலகர கால்வாய். எலகர அணையிலிருந்து போகிற கால்வாய் வந்து என்ன? எலகர கால்வாய். அடுத்த வந்து அடுத்த வந்து என்ன? மகாவலி கங்கையில் வந்து அமைக்கப்பட்ட அணை என்ன? மினிப்பே அணை. அந்த மினிப்பே அணையிலிருந்து உருவாக்க தொடர்ந்து மினிப்பே அணையிலிருந்து உருவாக்கப்பட்ட கால்வாய் வந்து மினிப்பே கால்வாய். மினிப்பே அணையிலிருந்து செல்கின்ற கால்வாய் என்ன? மினிப்பே கால்வாய். இவ்வளவு தான் என்ன கால்வாய்களும் அணைகள் என்ற வினாக்க வந்து பார்க்குறோம். அடுத்தா வந்து நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்டா? அடுத்தா வந்து நாங்கள் பார்க்க போகிறது வந்து என்ன? இலங்கையில் உள்ள வழிபாட்டு தலங்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். அவ்வகையில் வந்து முதலாவதாக இந்த நல்லூர் கோயில். நல்லூர் கோயில் எங்கே அமைந்திருக்கின்ற? யாழ்ப்பாணத்தில் அமைந்திருக்கு. அடுத்து வந்து இந்த மன்னார் பகுதியில் வந்து அமைந்திருக்கிற திருக்கேஸ்வரம். மன்னார் பகுதியில் வந்து திருக்கேச்சரம் அமைந்திருக்கின்றது. இந்த திருக்கேச்சரத்துக்கு கீழே வந்து அமைந்திருக்கின்ற முன்னேச்சரம். முன்னேச்சரத்துக்கு அடுத்த வந்து இங்கே கண்டி கம்பளை போன்ற பகுதிகளில் வந்து அமைந்திருக்கின்ற எம்பக்க தேவாலயம். மற்றது இங்கே சிவனொளி பாதமலை. அதுக்கு பக்கத்தில் வந்து என்ன கதிர்காமம் அமைந்திருக்கு. அதுக்கு மேலே வந்து என்ன மாத்தளை அலுவிகாரை, அதாவது மாத்தளையில் வந்து அமைந்திருக்கின்ற மாத்தளை அலுவிகாரை. மற்றது வந்து இங்கே திருகோணமலை மாவட்டத்தில், அதாவது திருகோணமலை என்ற இடத்துல வந்து திருகோணமலை மாவட்டத்தில் வந்து அமைந்திருக்கின்ற திருக்கோணேச்சரம். இவ்வளவு தான் என்ன இலங்கையில் உள்ள வழிபாட்டு தலங்கள் என்ற வினாவிடைக்குள்ளே நாங்கள் பார்க்கின்ற என்ன கோயில்கள். அடுத்த வந்து நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்டா, அடுத்த வந்து நாங்கள் இலங்கையில் உள்ள துறைமுகங்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். அவ்வகையில் வந்து முதலாவது என்ன ஜம்புகோளப்பட்டினம். ஜம்புகோளப்பட்டினத்தின் மறுபேர் வந்து என்ன காங்கேசந்துறை, காயாத்துறை, சம்பிளித்துறை. ஜம்பு ஜம்புகோளப்பட்டினத்தின் மறுபேர் வந்து என்ன காங்கேசந்துறை, காயாத்துறை, சம்பிளித்துறை. அடுத்த வந்து என்ன ஊர்காவற்துறை. ஊர்காவற்துறை என்ற மறுபேர் வந்து என்ன சூகரதித்த. ஊகார என்ன ஊர்காவற்துறை என்ற மறுபேர் வந்து சூகரதித்த. அதுக்கு கீழே காணப்படுகின்ற துறைமுகம் என்ன மன்னார் துறைமுகம். மன்னார் துறைமுக அதாவது மன்னார் துறைமுகத்தின் மறுபேர் வந்து என்ன மாந்தை, மாதோட்டம், மகாதித்த. மன்னார் துறைமுகத்தின் மறுபேர் வந்து என்ன மாந்தை, மாதோட்டம், மகாதித்த. மன்னார் துறைமுகத்துக்கு கீழே காணப்படுகின்ற துறைமுகம் வந்து கற்பிட்டி. மன்னார் துறைமுகத்துக்கு கீழே காணப்படுகின்ற துறைமுகத்தின் பேர் வந்து கற்பிட்டி. கற்பிட்டிக்கு கீழே காணப்படு வந்து என்ன நீ சிலாபம். கற்பிட்டி கீழே காணப்படு வந்து சிலாபம். சிலாபத்துக்கு கீழே காணப்படுகின்ற துறைமுகம் என்ன சிலாபத்தின் மறுபேர் வந்து என்ன சலாவதத்த. சிலாபத்தின் மறுபேர் வந்து என்ன சலாவதத்த. அடுத்த வந்து நீர்கொழும்பு. நீர்கொழும்புக்கு கீழே காணப்படுகின்ற துறைமுகம் வந்து என்ன கொழும்பு. கொழும்பு அல்லது கொழும்பு கோட்டை. அடுத்த வந்து என்ன கொழும்பு கீழே காணப்படுகின்ற துறைமுகம் வந்து என்ன களுத்துறை. துறைமுகம் என்ன களுத்துறை. களுத்துறை மறுபேர் வந்து என்ன காலதித்த. களுத்துறை மறுபேர் வந்து என்ன காலதித்த. களுத்துறையை கீழே காணப்படுவது வந்து காளி துறைமுகம். களுத்துறை கீழே காணப்படுவது காளி துறைமுகம். காளி துறைமுகத்துக்கு கீழே காணப்படுவது வந்து மாத்தறை. அதுக்கு அதுக்கு பக்கத்தில் வந்து தெவினுவரை. மாத்தறை மற்றது வந்து தெவினுவரை ரெண்டு துறைமுகம் காணப்படுகின்றது. அதுக்கு கீழே வந்து கொடவாய் அம்பா கொடவாய காணப்படுகின்றது. கொடவாய துறைமுகத்துக்கு அங்கால பார்த்தீங்கன்னா என்ன துறைமுகம் காணப்படுதுண்டா மட்டக்களப்பு காணப்படுது. மட்டக்களப்பு துறைமுகம் வந்து கிழக்கு மாகாணத்தில் வந்து அமைந்திருக்கின்ற இந்த மட்டக்களப்புக்கு மேலே வந்து காணப்படுகின்ற இடம் வந்து என்ன சேருவிலை. மட்டக்களப்புக்கு மேலே காணப்படுகின்ற இடம் வந்து சேருவிலை. இந்த சேருவிலைக்கு மேலே காணப்படுகின்ற துறைமுகம் வந்து என்ன லங்காப்பட்டினம். லங்காப்பட்டினம் துறைமுகம் வந்து இலங்கை துறைமுகம் லங்காப்பட்டினம். இந்த லங்காப்பட்டினத்துக்கு மேலே காணப்படுகின்ற துறைமுகம் என்ன கொட்டியாரம். என்ன லங்காப்பட்டினத்துக்கு மேலே காணப்படுகின்ற துறைமுகம் என்ன கொட்டியாரம். இந்த கொட்டியாரத்துக்கு மேலே காணப்படுகின்ற துறைமுகம் வந்து திருகோணமலை. திருகோணமலையின் மறுபேர் வந்து என்ன கோகர்ண. திருகோணமலையின் மறுபேர் வந்து என்ன கோகர்ண. அதுக்கு அங்கால காணப்படுகின்ற துறைமுகம் என்னண்டா அதுக்கு அங்கால காணப்படுகின்ற துறைமுகம் வந்து திரியாய். என்ன திரியாய். இது வந்து இங்கே ஜானோயாக்கு ஜானோயான முடிகின்ற பகுதியில் வந்து காணப்படும். ஜானோயா முடிகின்ற பகுதியில் வந்து காணப்படுகின்ற துறைமுகம் வந்து திரியாய். அதுக்கு மேலே காணப்படுவது என்ன முல்லைத்தீவு. முல்லைத்தீவு என்ன திரியாக்கு மேலே காணப்படுவது வந்து முல்லைத்தீவு. முல்லைத்தீவுக்கு மேலே காணப்படுகின்ற துறைமுகம் என்ன ஆனையிறவு. முல்லைத்தீவுக்கு மேலே காணப்படுகின்ற துறைமுகம் வந்து ஆனையிறவு. அதுக்கு ஆனையிறவுக்கு மேலே காணப்படுகின்ற துறைமுகம் வந்து பருத்தித்துறை.
ஆனை இரவுக்கு மேலே காணப்படுகின்ற துறைமுகம் வந்து பருத்தித்துறை. அடுத்ததாக வந்து நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்டா, அடுத்ததாக வந்து நாங்கள் பார்க்க போகிறது வந்து முக்கிய இடங்கள், அதாவது வந்து வரலாற்று முக்கிய இடங்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். முதலாக வந்து பூநகரி, அதுக்கு கீழே காணப்படு வந்து குதிரைமலை, அதுக்கு கீழே வந்து இங்கே காணப்படும் வந்து பொம்பரிப்பு, அதாவது வந்து கற்பிட்டி கீழே பக்கத்தில் வந்து காணப்படும் பொம்பரிப்பு. அதோட வந்து இங்கே அதுக்கு பக்கத்தில் வந்து கலாஓயாண்ட கீழே காணப்படும் வந்து இப்பன் கட்டுவை. மற்றது அதுக்கு கீழே காணப்படுவது என்ன மானியம் கம, என்ன மானியம் கம. அதுக்கு கீழே காணப்படுவது வந்து பட்டதொம்பலனை. அதுக்கு கீழே வந்து பாகியங்களை காணப்படுது. கீழே வந்து என்ன காணப்படுதுன்னா பெல்லன்பதி பெல்லச. பாகியங்களுக்கு கீழே காணப்படுது பெல்லன் பெல்லன்பதி பெலச. பெல்லன்பதி பெல்லசக்கு கீழே காணப்படுவது வந்து என்ன மகாவாழு காம. மகாவாழு காமாக்கு பகல காணப்படுவது வந்து உடரஞ்சா மடம். அதுக்கு பிறகு என்ன புந்தலை காணப்படுது. அது புந்தளவுக்கு பக்கத்தில் காணப்படுவது என்ன மினிகா கல்கந்த. புந்தளவுக்கு மேலே காணப்படுவது வந்து மினிகா கல்கந்த. அடுத்து அந்த மினிகா கல்கந்தவுக்கு மேலே காணப்படுவது வந்து ராவண எல்லை. ராவண எல்லைக்கு பிறகு இங்கே ஜானோயாவுக்கு பக்கத்தில் வந்து காணப்படுவது தம்புள்ளை. அதோட வந்து மிகுந்தலையும் காணப்படுது. அதுக்கு மேலே வந்து இங்கே இரணைமடு குளத்துக்கு அதுக்கு கிட்ட, அதாவது வந்து ஆணையருக்கு கிட்ட காணப்படுகின்ற வரலாற்று முக்கியத்துவ இடம் வந்து என்ன பரந்தன். பரந்தன் என்ற இடம் வந்துங்க வடமாகாணத்தில் வந்து அமைந்திருக்கின்ற ஒரு இடமாக காணப்படுது. அடுத்த பார்க்க போகிறதும் என்ன முக்கிய இடங்களால் முதலாவதாக காணப்படுவது என்ன நாகதீபம். அதுக்கு கீழே வந்து கற்பிட்டிக்கு பக்கத்தில் காணப்படுவது புத்தளம். அதுக்கு கீழே காணப்படுவது பண்டுவஸ் நுவர. அதுக்கு கீழே வந்து இங்கே கொழும்பு பக்கத்தில் வந்து காணப்படுவது மல்வானை. மல்வானைக்கு பக்கத்தில் வந்து காணப்படுவது வந்து தந்துரை. மல்வானை பக்கத்தில் காணப்படுவது வந்து தந்துரை. அதுக்கு பக்கத்தில் கீழே காணப்படுவது வந்து என்ன மகா நாகக்குலை. அதுக்கு கீழே வந்து அம்பாந்தோட்டம் காணப்படுது. அதுக்கு பக்கத்தில் வந்து என்ன கதிர்காமம் காணப்படுது. அடுத்து வந்துங்க கல்லோயால் வந்து தீக வாவி, அதாவது வந்து தீக காம இல்லை தீக வாவி காணப்படுது. அடுத்த வந்து அங்கே மகாவலி கங்கையில் வந்து மகியங்கனை காணப்படுது. அதோட வந்து என்ன பலன கண்ணொருவ போன்ற முக்கியமான இடங்கள் வந்துங்க மகாவலி கங்கை நதியில் வந்து காணப்படுது. அது அடுத்த நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்டா என்ன வரலாற்று முக்கிய, அதாவது வந்து வரலாற்றை வந்து முக்கியத்துவம் வாய்ந்த இடங்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். முதலாவதாக வந்து யாழ்ப்பாணம். யாழ்ப்பாணத்துக்கு பக்கத்தில் வந்தால் என்ன நல் யாழ்ப்பாணத்தில் வந்தால் நல்லூரும் காணப்படுது. அதோட வந்து கந்தரோடையும் காணப்படுது. அதுக்கு கீழே வந்து என்ன அனுராதபுரம், முக்கியமான என்ன இலங்கைன்ற முதலாவது முக்கியமான ராச்சியமாக காணப்படுகின்ற அனுராதபுரம் வந்து எங்கு காணப்படுதுண்டா மல்வத்து ஓயால வந்து காணப்படுகின்ற முக்கிய இடமாக வந்து காணப்படுது. அனுராதபுரத்துக்கு கீழே வந்து காணப்படுவது வந்து ஜாப்பவுவா. அனுராதபுரத்துக்கு கீழே வந்து ஜாப்பவுவா காணப்படுது. ஜாப்பவுவாக்கு கீழே வந்து குருநாகல் காணப்படுது. அதனைத் தொடர்ந்து என்ன கொழும்பு. கொழும்புல வந்து கொழும்பு பக்கத்தில் வந்து கொழும்பு கோட்டை, அதுக்கு பக்கத்தில் வந்து சீதாவாக்கை மற்றது முல்லேரியா காணப்படுது. அதுக்கு கீழே வந்து என்ன ரைகம காணப்படுது. அதுக்கு பக்கத்தில் வந்து கொடவாய, அதுக்கு பிஞ்சால வந்து மகாகம காணப்படுது. அதுக்கு அங் அங்கே வந்து முக்கியத்துவம் வாய்ந்த இடமாக கம்பளை காணப்படுது. கம்பளைன மறுபேர் வந்து கங்காசிரிபுர. கம்பளைன மறுபேர் வந்து கங்காசிரிபுர. அடுத்த வந்து கண்டின மறுபேர் வந்து பஞ்சமலைநாடு, மலைநாடு, செங்கடகலை. கண்டின மறுபேர் வந்து பஞ்சமலைநாடு, மலைநாடு, செங்கடகலை. அதுக்கு பக்கத்தில் வந்து மாத்தளை. மாத்தளைன மறுபேர் வந்து அலுவிகாரை. மாத்தளையினுடைய மறுபேர் வந்து அலுவிகாரை. அதுக்கு மேலே காணப்படும் வந்து பொலனறுவை. பொலனறுவைன்ற மறுபேர் வந்து என்ன புலஸ்தி நகர், புலநகரி, ஜனநாதபுரம், ஜனநாத மங்கலம். பொலனறுவைன்ற மறுபேர் வந்து என்ன புலஸ்தி நகர், புலநகரி, ஜனநாதபுரம், ஜனநாத மங்கலம். பொலனறுவைக்கு மேலே காணப்படுவது வந்து சிகிரியா. பொலனறுவைக்கு மேலே காணப்படுவது சிகிரியா. சிகிரியான மறுபேர் வந்து என்ன சிங்ககிரி, சீயகிரி, காசியப்ப நகரம். என்னென்ன சிகிரியான மறுபேர் வந்து என்ன சிங்ககிரி, சீயகிரி, காசியப்ப நகரம் போன்ற பெயர்கள் வந்து சிகிரியான மறுபெயர்கள். அடுத்ததாக வந்து நாங்கள் பார்க்க போகிறது வந்து என்ன மிகிந்தலை. மிகிந்தலைக்கு மேலே காணப்படுவது வந்து என்ன பல்லவங்க. மிகிந்தலைக்கு மேலே காணப்படுகின்ற இடம் வந்து பல்லவங்க. பல்லவங்கக்கு.